வணக்கம் நண்பர்களே. வாகீஷன்இராசையா, வாகீசன் ராசையாவை பற்றி இன்றைக்கு ஒரு சில தகவல்களை கேள்விப்படக்கூடிய இருந்தது. கம்பன்கழகம்ஜெயராஜ் என்று சொல்லி கம்பவாருதி ஜெயராஜ் என்று சொல்லக்கூடியவர், அவரை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. அவர் இருக்கிறார் என்று தெரியும். அவருடைய எனக்கு அதில் உடன்பாடெல்லாம் இல்லை. இந்த பழைய புராணங்கள், மார்க்கண்டேயர் கதை, சத்தியவான் சாவித்திரி கதைகள் எல்லாம் ஒரு பழைய காலத்தில் கூத்தாக ஆடுறதுக்கும் ஒரு பழைய கதைகளை சொல்லி தாங்கள் இப்படி இருந்த நாங்கள் என்று சொல்லி காட்டுறதுக்கும் இப்படியான புராணங்கள் இருந்து கொண்டு இருக்குது. அந்த புராணத்தில் ஒன்றுதான் ராமருடைய கதையும் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த ராமற்ற கதையை கம்பர் தன்னுடைய எழுத்து ஆற்றல்ல ஒரு சிறப்பாக எழுதியிருக்கிறார். கம்பராமாயணம், வால்மீகி என்றொருவர் எழுதிய ராமாயணத்தை திரிவுபடுத்தி கம்பர் கொஞ்சம் புகழ்ந்து எழுதியிருக்கிறார் என்று சொல்லியெல்லாம் வரலாற்றில் ஒரு கதைகள் இருக்கிறது. அது நல்ல கதையாக இருந்துட்டு போட்டுக்கும், அதை படிக்கிறார்கள் படித்து போட்டு போட்டும், அதில் பேருக்கும் எந்த தவறும் இல்லை. இன்றைக்கு வாகீசன் வந்து ஒரு சொல்லிசை பாடகராக, Rap மியூசிக் என்று சொல்லி சொல்லிசை பாடகராக அவர் ஒரு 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 கலையை கொண்டு வரார். இது வந்து அமெரிக்காவிலே 70களில் கருப்பினத்தவர்கள் ஒடுக்கப்பட்டிருந்த பொழுது அவர்கள் தங்களுடைய உள்ள குமுறல்களை வெளியில சொல்றதுக்காக அந்த Rap மியூசிக் மூலம் சொல்லிக்க மக்கள் மத்தியில சென்று சேருது. அந்த மொழி நடை சென்று சேருவதால விரைவில் கடத்தலாம், மக்கள் மத்தியில கடத்தி விடலாம் என்று சொல்லி ஒரு ஒரு உத்தியை பாவிக்கணும் அந்த கருப்பினத்தவர்கள். அதே போல ஒரு நல்லா இருக்குது அவற்றை பாட்டு, முருகன்ற பாட்டு எல்லாம் அருமையாக இருக்குது கேட்க. என்னடா இது, எப்படி ஒரு எங்கள் மத்தியில பிறந்து எப்படி இப்படி ஒரு சிறிய இளைஞன் இப்படி படிக்கிறாரே என்று சொல்லி ஒரு ஆதங்கமும் ஆசையும் ஒரு விருப்பமும் இருக்குது. இதை போய் நின்று கொண்டு இந்த கம்பன்கழகம்ஜெயராஜ் எல்லாம் ஒரு 50 50 சொச்ச ஆண்டுகளில் பிறந்தவர். இந்த வாகீசனுக்கு வயசு ஒரு 22 23 வயசு அப்படித்தான் இருக்கும். அவர் 2000 ஆண்டுகளுக்கு பிறந்த ஒரு இளைஞனாக இருப்பார். இவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அனுபவமோ அல்லது இவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிந்திக்கிற தன்மையோ குறைவான ஆளாக தான் வாகீசன் இருப்பார். இருந்தும் அந்த பிள்ளை சொல்லுவது ராவணனை ஒரு அரக்கன் என்று சொல்லினோம், அப்ப நாங்களும் அந்த வழி வந்து நாங்களும் அரக்கன் என்று சொல்லியே போயிட்டு போட்டுக்கு எனக்கு அது பிடிச்சிருக்குது. எனக்கு அவர் ஹீரோவா இருக்கிறார். அவருடைய வரலாறை படிக்கல, அவருடைய வரலாறை சொல்லும் பொழுது எனக்கு மயிர்கூச்செறிகிற மாதிரியான உணர்வுகள் வருகிறது. நான் அதை படிக்கிறேன் என்று சொல்றார். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2026. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அதே நேரத்தில் வாகீசன் எடுத்து வைக்கிற கருத்தில் என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு அரக்கன் என்று சொல்லிக்கே அவர் அடக்க முடியாத ஒரு பலசாலியாக இருந்தபடியால் எதிராளிகள் அவரை அரக்கர் என்று சொல்லி முத்திரை குத்தி போட்டினும் என்றதுதான் அதன் வெளிப்பாடு என்றதை வெளிப்படுத்துற மாதிரி சொல்றார். நாங்கள் அந்த இனமாகவே இருந்துட்டு போட்டுக்கும், நான் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவேன், எனக்கு பிடிச்சிருக்குது என்று சொல்றார். அதை கம்பன்கழகம்ஜெயராஜ் வந்து அவர் சொல்றாரு என்னென்றால், பாட்டு படிக்கிறதோட நிக்க வேணும், அதுக்கு மேல போகக்கூடாது. என்னதுக்கு மேல போகக்கூடாது? அப்ப என்னன்னு சொன்னால் கருத்து ரீதியாக நீ எதையும் வெளிப்படுத்தக்கூடாது, ஒருத்தருடைய புகழை நீ மேலோங்க செய்யக்கூடாது. மட்டம் தட்டி வச்சிருந்த ராவணனை அரக்கனாகவும் கொடுங்கோலனாகவும் கூடாத ஒரு ஆளாகவும் வச்சிருந்ததை நீ அப்படியே வச்சிருக்கணும், திரிவுபடுத்தியோ அல்லது அவரை உண்மையை வெளியில கொண்டு வந்து மக்கள் மத்தியில அதை வெளிப்படுத்தக்கூடாது. முருக கடவுள் குறிஞ்சி நிலத்துக்குரியவர், அது இலங்கையில் தான் அந்த இடம் இருக்குது, இலங்கையில தான் அவர் பிறந்திருக்கிறார். இலங்கைக்குரிய ஒரு தமிழ் கடவுள் என்று சொல்லி முருக கடவுளை சொல்லப்படுது. அவர் வண்ண மயிலேறும் தங்க வடிவேலு என்று சொல்லி ஒரு பாட்டு. இது இந்த உலகத்துல தெரியாத தமிழ் தெரிஞ்சாக்களுக்கு இந்த பாட்டு தெரியாமலுக்கு இல்லை. இன்றைக்கு அத்தனை இடத்துக்கும் போய் சேர்ந்துட்டது. பிரித்தானியாவில் உள்ள பக்கிங்காங் அரண்மனையில் கூட வாகீசனை அழைத்து அவரை முன்னிலைப்படுத்தி ஒரு கௌரவம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்றதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே போல கனடாவிலேயும் 2-3 இடங்கள்ல வாகீசனை அழைத்து புலகாங்கிதம் அடைந்து அந்த பாட்டை பாட வச்சு கொண்டாட்டம் கொண்டாடின மக்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாமலுக்கு இந்த ஜெயராஜ் என்றவர், ஜெயராஜ் அவருக்கு அவர் தன்னுடைய கலையிலேயே இல்லை தன்னுடைய துறையிலேயே போய்கொண்டிருக்கட்டும், இங்கே ஒருத்தரும் குறுக்க நிற்கவில்லை. அவருடைய பழைய பழந்தமிழ் இலக்கியங்கள் என்று சொல்லி போட்டு பழமையை வச்சு அதே கதை, அதே கம்பராமாயணம், அந்த கம்பராமாயணத்தை திருப்பி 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 சொல்லி கொண்டிருக்கிறார். அதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னா கேட்டு போட்டு போட்டு எங்களுக்கு அதை பற்றி பரவாயில்லை. நாங்கள் வந்து இன்றைக்கு ராவணன் இராவணனுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது அதுக்காக பூகோள ரீதியான அடையாளங்கள் எல்லாம் திருகோணமலையில இருந்து கொண்டிருக்குது. அந்த அடையாளங்களை வச்சு பார்க்கல ஒரு மயிர்கூச்சறிகிற மாதிரியான எண்ணங்கள் உணர்வுகள் இந்த இளைஞர்களுக்கு பாருது. அது ஒரு வரவேற்க வேணுமே தவிர அதை மழுங்கடிக்கிற மாதிரியான வேலை செய்யக்கூடாது. நிறைய பேருக்கு ராவணன் பட்டுண்டாலும் தெரியாது, திருகோணமலையில உள்ள கோணேஸ்வர் மலையில உள்ள வரலாறு கணக்க பேருக்கு தெரியாது. திருகோணமலைக்கு போறோம், கோணேஸ்வர் மலைக்கு போறோம் என்று சொல்லி போட்டு வரணுமே தவிர இராவணனுடைய அவருடைய வீர பிரதாபங்களை ஒருத்தரும் சொல்றதில்லை. அவர் எவ்வளவு ஒரு பெரிய சிவபக்தராக இருந்திருக்கிறார். தாயை மதித்து தாய்க்கு அந்த சிவனை கொண்டு போய் கும்பிட வைக்கணும், அந்த கோயிலை கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி அவ்வளவு ஒரு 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 உக்கிரமாக ஒழிக்கிட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு உடல் வலிமை இருந்திருக்குது, அவரால் ஏழும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்திருக்குது. அந்த கோயிலை அப்படியே வெட்டி என்றாலும் கொண்டு தன்னுடைய தாயாருக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு விളിக்கிறார் என்றால் எவ்வளவு ஒரு வீரமும் எவ்வளவு ஒரு ஓர்மமும் எவ்வளவு ஒரு எண்ண குவியலும் அவர்கிட்ட அடங்கி இருந்திருக்கும். இதை நாங்கள் வரலாறுல சொல்லி எங்களுடைய இளைஞர்களுக்கு சொல்லி இந்த இனி பிறந்து வர பிள்ளைகளுக்கு இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு போட்டவனுமே தவிர அதை மலங்கடிக்கவே கூடாது. இங்க என்னென்றால் எல்லாத்தையும் சொல்லணும் வேண்டாம், இந்தியாவில் உள்ள பாட்டை தான் படிக்கணும், இந்தியாவில் உள்ள தேவாரத்தை தான் படிக்கணும், இந்தியாவில் உள்ள கவிதைகளை தான் படிக்கணும், இந்தியாவில் உள்ள சினிமாவை தான் பார்க்கணும்னு சொன்னா என்ன இது, எப்படி இது? எங்களுக்காண்டு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு, எங்களுக்காண்டு இலக்கியங்கள் இருக்கு, எங்களுக்காண்டு பெரியோர்கள் பெரிய படித்த அறிவாளிகள் இருக்கிறார்கள். இங்கே அந்த அறிவாளிகளை பற்றி தெரியாது. காரணம் எத்தனை பேருக்கு இங்கே உள்ள பெரிய அறிவாளிகளை எத்தனை பேரை தெரியும்?
ஆறுமுக நாவலரையே இருட்டடிச்சவர். ஆறுமுக நாவலரை சொன்னா ஆறுமுக நாவலர் சாதிக்க முடுக்கு பிடிச்சவர், அவர் தடிப்பு பிடிச்சவர், இப்படி என்று சொல்லி அவற்றை பேரை அடக்கிறதுக்கான வேலையை செய்கிறார். சித்தில போய் இருக்கிறார் அவரை பற்றி தெரியவே தெரியாது. சோமசுந்தர புலவற்ற பாட்டை படிப்போம் என்று சொன்னால் அதை பற்றி ஒருத்தருக்கும் தெரியாது. பாரதியாற்ற பாட்டை தூக்கி கொண்டு வந்து வச்சு கொண்டு நிற்பினோம். ஏன் சோமசுந்தர புலவற்றுடைய பாட்டில் என்ன குறைஞ்சு போச்சு? வடபுலத்தில் ஒரு சிறந்த கவிஞராக மகாகவி உருத்திரமூர்த்தி இருந்திருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு ஒரு பாடல்களும் ஒவ்வொரு ஒரு செய்யுள்களையும் படிச்சா புல்லரிக்கும். எப்படி இந்த கருத்துக்கள் பொதிஞ்ச இப்படி கவிதைகளை எழுதினார் என்ற மாதிரி இருக்கும். அவர் ஒரு குறைஞ்ச வயதுல காலமாகிவிட்டார். அவரை பற்றியெல்லாம் இருட்டடிப்பு, ஒருத்தருக்கும் தெரியாது. விவேகானந்தரை கொண்டு வந்து வச்சிருப்பினும் விபுலானந்தரை பற்றி ஒருத்தருக்கும் தெரியாது, கணக்கு பேரு தெரியாது. நாமார்க்கும் குடியல்லோம், யமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படுவோம், நடலை இல்லோம், ஏமாப்போம், புனியறியோம், இந்த பாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்குற சொற்றுணை வேதியன் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது படியுங்க, வேண்டாம் என்று சொல்ல இல்லை. எங்களுக்கும் இருக்குது, எங்களுடைய பாட்டுகளையும் மேல கொண்டு வரங்க. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம் கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. குழந்தை பிள்ளைகளுக்கு எவ்வளவு இனிமையாக உள்ளத்துல போய் அடையக்கூடிய பாடல். இதுகள் எல்லாத்தையும் இருட்டடிப்பு செய்து போட்டு முந்தைய காலங்கள்ல நாங்கள் படிக்க இதுகள் பாட புத்தகத்திலிருந்து இப்போ அதுகளெல்லாம் இல்லை. ஏனென்றால் எல்லாம் மறைக்கப்பட்டு ஒரு சைவ சமய பாடம் என்று சொன்னா கொண்டு வர்றது முழுக்க இந்தியாவிலிருந்து கொண்டு வரதானே கொண்டு வந்து வச்சிருக்கணும். பெரிய பாடகர், பெரிய ஒரு புலவர் என்று சொன்னால் யார் என்று கேட்டால் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் ஔவையாரையும் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அவைகள் இருந்துட்டு போட்டோம், அவைகள் எங்களுக்கு மேலானவர்களாகவே இருந்துட்டு போட்டோம். எங்களுக்கும் இருக்கணும். எங்களுக்கும் புதுவை ரத்தினதுரை இருக்கிறார், ஒரு சிறந்த கவிஞர். அவரை பற்றி யாரை கதைக்கணுமா? இல்ல. சோமசுந்தர புலவரை பற்றி யாராவது கதைக்கணுமா? இல்ல. உருத்திரமூர்த்தியை பற்றி யாராவது கதைக்கணுமா? இல்ல. அதே போல வாகீசனையும் கொண்டு மட்டம் தட்டுற மாதிரி தான் இன்றைக்கு கம்பன்கழகம் ஜெயராஜனுடைய வெளிப்பாடு இருக்குது. வெளியில ஒன்றும் கதைக்க கூடாது, நீ பாட்டோட நிப்பாட்ட வேணும் என்று சொன்னா ஒரு சினிமா பாட்டா படிச்சு போட்டு போறது. அவருக்கென்று ஒரு கற்பனை, அவருக்கென்று ஒரு உள்ளத்தில் ஒரு பிரவாகம், அவருடைய எண்ணங்களை தான் வெளிப்படுத்த வேணும். அவர் நினைக்கிறார், என்னுடைய பரம்பரை, என்னுடைய பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் இருந்த மண்ணில இப்படி இப்படி பூவோட ரீதியாக கூட அடையாளங்கள் இருக்குது, நான் கண்ணால பார்த்திருக்கிறேன், அதை பற்றி நான் விழித்து பாட போறேன்னு பாடுறார். நீ யார் மறைக்கிறதுக்கு? அதுக்கு கம்பன்கழகம் ஜெயராஜ் என்று சொன்னால் அவர் ஒரு ராமாயணத்தின் துதி பாடல், ஒரு கம்பற்ற பாட்டை படிக்கிறேன்டா நீங்கள் அங்க போய் படிங்க, அல்லது யாருக்கும் உங்களுக்கு வசதியான ஆட்கள் சொல்லுங்க. எனக்கு தெரியாது, கம்பனை பற்றி தெரியாது, சொல்ல கேள்வி. ராமாயணத்தை பற்றி எது நாங்கள் விரும்பவும் இல்லை. முந்தின காலங்களில் ஒரு பாடமாக இருந்து படிச்சிருக்கணும். என்ன செய்யறது, அந்த சித்தி அடைய வேணும், அட்வான்ஸ் லெவல் பாடத்துல சித்தி அடைய வேணும்ன்றதுக்காக அது ஒரு பாடமாக இருந்து படிக்கப்பட்டிருக்குது. இதுகளை எல்லாத்தையும் நிப்பாட்ட வேணுமென்று தான் நான் நினைக்கிறேன். வேணுமென்று சொன்னால் ஒரு பகுதியாக படிக்கலாம், இது முக்கியமானது இல்லை. சோக்ரட்டிஸினுடைய தத்துவங்களை உலகம் முழுக்களும் படிக்குது. ஏனென்றால் நல்ல பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்களை அதுகளை புரிஞ்சு கொள்ள வேணும். அந்த தத்துவங்களை மனித குலம் புரிஞ்சு கொள்ள வேணும். அதே போல ஜெர்மனியில் பிறந்த பேரறிஞராக இருக்கக்கூடிய கால் மார்க்சினுடைய மூலதனம், அவருடைய புத்தகம், அவருடைய எழுத்து, அவருடைய கருத்து வெளிப்படக்கூடிய சித்தாந்தங்கள் எல்லாத்தையும் உலகம் முழுக்க படிக்குது.
ஏன்னு சொன்னா அதுல நல்ல விடயங்கள் இருக்குது. இதை கொண்டு போய் திணிக்கவில்லை, ஒரு தரம் திணிக்க இல்லை. இங்க வந்து கம்பராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் சிலப்பதிகாரத்தையும் தான் நீ படிக்க வேணும். மற்ற இலங்கையில் உள்ள நல்லதுகளை நீ வெளியில சொல்லவே கூடாது, இருட்டடிப்பு செய்யணும். எங்களுடைய புத்தகத்தில் உள்ளதையும் நாங்கள் எழுதி தந்ததையும் நீ படிச்சு போட்டு அதை பற்றியே நீ ஒழுகி கொண்டிருக்கணும் என்று சொன்னால் இது முடியாது. புது ஜெனரேஷன் ஒன்று வந்திருக்குது. இவர்கள் கிண்டி கிண்டி பார்க்கணும், தேடி பார்க்கணும். இன்றைக்கு இந்த 30 ஆண்டு நடந்த யுத்தத்தில் எடுத்து பார்க்கல நிறைய நாடுகளுக்கும் நிறைய மக்களுக்கும் எரிச்சலா இருக்கு. இப்படி ஒருத்தன் இங்க இலங்கையில பிறந்து வளர்ந்து இப்படி இருந்திருக்கிறாங்களே, முப்படைகளையும் கட்டி படை கட்டி ஆண்டு இருக்கிறாங்க. ஒரு நாடுகளுக்கிட்டையும் போய் கை கட்டி கொண்டு நிக்க இல்லை. அத்தனை நாடுகளும் வந்து கிளிநொச்சியில தானே நின்றது. இது எல்லாத்தையும் ஒருதருக்கும் பொறுக்க இல்லை, ஒருதருக்கும் பொறுக்க இல்லை. இங்க ஒரு தரம் வளரக்கூடாது. இங்க ஒரு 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 புதிய சித்தாந்தம் மலரவே கூடாது. அப்படியே மண்ணுக்குள்ள கொண்டு வச்சு கொண்டு நீங்கள் இருக்க வேணும். நாங்கள் சொல்ற பாடத்திட்டத்தை அதே வாய்ப்பாடு, அதே தியரி, அதே சித்தாந்தம், அதை பின்பற்றும் கொண்டு சொன்னால் வாகிசன் போலே ஆக்களை முடியாது. இதை வாகிசன் ஒத்துக்கொண்டாலும் இனி உள்ள இளம் சமூகம் விடவே விடாது. இதை முதலாவது கண்டனம் தெரிவிக்கிறது என்ன மாதிரி என்று சொன்னால், கம்பன்கழகம்ஜெயராஜ் மூச்சு விடக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும். பகிரங்க மன்னிப்பு கேட்டு போட்டு தெரியாம கதைச்சு போட்டா நான் இனிமேல் என்னுடைய ரூட்டில் போய்கொண்டிருக்கிறேன். வாகிசன் போன்ற இளைஞர்களுடைய ரூட்டிலேயோ அல்லது வேறு விதமான இளைஞர்களுடைய கலை இலக்கியங்களிலேயோ நான் தலையிட மாட்டேன் என்று சொல்லி போட்டு ஒதுங்கிடணும். இங்கே எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. வானுடை விரைந்து வந்து வாழ்த்துக்கள் செல்லும் கூற மானுட குடிகள் மீது மழையென குண்டும் பாய மேனிகள் சிதறி ரத்த வெள்ளமாய் சகதியாயின் நான் ஒரு புலியாய் நின்று நாட்டுவேன் கொடியே என்றாள் அங்கயற்கண்ணி. இது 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 நடந்ததா? அங்கேயாவது எங்கேயாவது நடந்ததா? இதுகளை வகுத்தறிச்சலில் இருக்கும். எல்லாரும் என்ன மாதிரி கேட்டீங்கன்னா, அங்கத்தை படத்தை பேர், சினிமா படத்தை பேர், அங்கே உள்ள வேறு தோழி வாங்கின படி, மற்றது அங்கே உள்ள குமுதத்தையும் ஆனந்த விகடனையும் அந்த கல்கண்டையும் அல்லது அங்கே உள்ள சினிமா புத்தகங்களையும் படித்து நாசமா போ என்று சொல்றது இந்த வெளிப்பாடு தானே. கம்பன்கழகம்ஜெயராஜ் போன்ற புரோக்கர் மாற்றவே இல்லை, அதெல்லாம் முடியாது. இங்கே எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு, எங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, எங்களுக்கு சொல்லி ஒரு வழிப்படுத்தி போட்டு போயிருக்கிறார் ஒரு தலைவர். இதுகளை எல்லாம் பார்த்து போட்டு இனி இளைஞர்கள் எல்லாம் அடங்கி கிடக்க மாட்டேனும். கம்பன்கழகம்ஜெயராஜ் அவர்கள் இதுக்குள்ளே அடங்கி இருக்கலாம்டா இருக்கணும், இல்லையென்று சொன்னால் அவர் பொட்டி படுக்கையை கட்டிக்கொண்டு அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு தன்னுடைய இடத்திலேயே அல்லது அந்த இடத்துல போய் அவருடைய தன்னுடைய சித்தாந்தத்தை தொடரலாம். இப்படியான வேலைகளை இனிமேல் அவர் செய்யக்கூடாது என்று சொல்லித்தான் இந்த கூத்தாடி வேட்டையினுடைய விருப்பமாயும் இருக்குது. இதை வழிமொழிவார்கள் எங்களுடைய இளைஞர்களும் எங்களுடைய சந்ததியும் எங்களுடைய இனமும் அதை ஏற்றுக்கொள்ளும் என்று நான் நினைச்சு கொண்டு இந்த செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். கூத்தாடி வேட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.